கனடாவில் மற்றுமொரு கோர விபத்து, 3 பேர் பலி. கனடாவின் நியூ பிரவுன்ஸ்விக் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்து சம்பவம் ஒன்றில் 3 பேர் உயிரிழந்துள்ளனர். நியூ பிரவுன்ஸ்விக் மாகாணத்தின் செபில்ட் பகுதியில் இந்த வாகனம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த வாகனத்தில் பயணித்த 3 பேரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாகனம் மரம் ஒன்றில் மோதி தீப்பற்றி கொண்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். வாகன விபத்தில் உயிரிழந்தவர்கள் தொடர்பிலான பிரேத பரிசோதனை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்களின் ஆளடையாள விவரங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர்கள் எதனால் உயிரிழந்தார்கள் என்பது பற்றிய விவரங்களையும் போலீசார் இதுவரை வெளியிடவில்லை. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக நியூ பிரவுன்ஸ்விக் போலீசார் தெரிவித்துள்ளனர்.